ஆந்திராவில் இனி ஊழியர்களின் பணி நேரம் 10 மணி நேரம். என்னன்னா, ஆந்திரா அரசு தொழிற்சாலைகள் அப்புறம் தனியார் நிறுவனங்களில் ஊழியர்களுடைய பணி நேரத்தை 8 மணி நேரத்திலிருந்து 10 மணி நேரமாக உயர்த்த சட்ட திருத்தம் கொண்டு வர போகிறதா ஆந்திரா அரசு வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனால் இப்போது தொழிலாளர்கள் 8 மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்க. அதுக்கு மேலே வேலை செஞ்சால் இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது என்கொயரி வச்சு அந்த தனியார் கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கொஸ்டின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருந்ததாகவும், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரமாக உயர்த்த போகிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. இந்த சட்டம் அப்படிங்கிறது அப்படி தான். ஆனால் அப்படிலாம் யாருமே ஃபாலோ பண்ணுறதெல்லாம் கிடையவே கிடையாது. ப்ரைவேட் கம்பெனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீ இந்த வேலையை முடிச்சுட்டு தான் போகிற அப்படின்னா அவருடைய உயரதிகாரி சொல்லிட்டார் அப்படின்னா அவங்க வேலையை முடிச்சுட்டு தான் போகணும், எவ்வளோ நேரம் ஆனாலும். எனக்கு வேலை நேரம் முடிஞ்சிருச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு இந்த வெளிநாட்டில் வந்து டக்குன்னு போட்டு கிளம்புறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கிளம்புற மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ இந்த சட்டம் அப்படிங்கிறது சும்மா, சரிங்களா? அதாவது ஏற்கனவே வந்து 10 மணி நேரம் 12 மணி நேரம்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது சும்மா இந்த சட்டம்லாம் பாருங்கள், இது சும்மா சட்டம் பேர் சொல்கிறாங்க. ஏற்கனவே 8 மணி நேரம் அப்படின்னு சட்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஊழியர்கள்கிட்ட 8 மணி நேரத்துக்குள்ளே மேலே வேலை வாங்கக்கூடாது இல்லை. அதை வந்து இப்போது அப்படி வேலை வாங்கினாங்க அப்படின்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா அதை வன்மையாக கண்டிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி எந்த ஒரு சட்டமும் இந்தியாவிலே கிடையவே கிடையாது. ஸோ இந்த சட்டம் வந்து ஏதோ புதுசாக ஜஸ்ட்டு கொண்டு வராங்க, அவ்வளோதான், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது.